அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Salem Irumbalai main road Kollapatti medical காலேஜிலிருந்து 1 kilometre தொலைவும், கணபதிபாளையம் பஸ் ஸ்டாப்பிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும், ஓம் சக்தி நகர் பி பிளாக்கில் மேற்கு திசை பார்த்து புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கின்றது. Land approved, building approved, bore வசதி, நிலமட்டம் டபுள் பெட்ரூமு. நிலமட்டத்தினுடைய அளவு 1200 சதுரடி, பில்டிங் அளவு 1100 சதுரடி. இந்த வீட்டினுடைய விலை 55 லட்சம் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.